அப்புறம் இந்த மத்தினா. ஏ, பிடிச்சிங்களா?
ஆபீஸ்ல நீங்க ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க. சம்பளம் பேசாம படம் எடுத்தா. இப்போ பாரு, கரையப்பா மீன் பிடிப்பான் பாரு.
ஏய், பிடிச்சான்டா.
ஏய், எப்படிடா பிடிக்கிற?
ஏற்கனவே பிடிச்ச மீன்.
ஏற்கனவே பிடிச்ச மீனா?
ஏற்கனவே பிடிச்ச மீனா? என்னடா சொல்றீங்க?
நீங்க வரதுக்கு முன்னாடி பிடிச்சது.
ஆ.
சரி, வீடியோக்கு உள்ள விட்டோம்.
என்ன மீன்டா இது? இரா, இரா, இரா.
போட்டுக்கிட்டோம். புல்லுல தூண்டிய.
பரவாயில்லையே. வேறுங்க, உழுவ மீன்.
உழுவ மீன் இல்லை.
ஆமாம்.
உழுவாது ஆனால்.
உழுவ மீன் உழுவாது.
பேர் தான் உழுவ.
ம்.
பேரை மாத்திருக்கான், வெள்ளை மீன். வெள்ளை மீன்.
எங்கடா அங்கே ஏன்டா பிடிச்சி போகிற?
வெள்ளை உழுவை இருக்கு, கருப்பு உழுவை இருக்கு.
தண்ணியிலையா?
இப்போ பிடிச்சது கருப்பு உழுவை தான். ஆனால் பாரு, நடுவ மீன் மாதிரி இருக்குது.
ஏன் கரைக்கு வருது? பரவாயில்லையே, அங்கே பாருங்க. சிலேப்பி கிடக்கு, ரெண்டு சிலேப்பி. ஒரு மீன் இப்போ பிடிச்சிருக்காங்க. போட்டோன்னே கொத்துது. ம், கெண்டை குஞ்சு தான். இந்த போகுது பாருங்க அந்த இது.
இவன் சம்பத்து பிடிக்கிறான், அவனுக்கு பிடிக்காத தெரியும் அவனுக்கு. ஏண்டா உனக்கு பிடிக்க தெரியுமா?
பிடிக்க தெரியாதுப்பா, ஒரு மீன் பிடிக்கல.
ஆ ஆ
முக்கா ஒரு மணி நேரம் போட்டுட்டு இருக்காங்க. வேறு முடிஞ்சா இழுப்பனா ஒன்றும் வராது.
ம்
பாரு, எதுக்கு எனக்கு மட்டும் ஏன் தெரிய மாட்டேது? அது எனக்கு ஏன் தெரிய மாட்டேது?
ம் அதெல்லாம் தானாக வரணும்.
பிறந்ததுலேருந்து வரணும்.
ம் ம்
இங்கே பாரு, அங்கே வந்து பாரு, அப்படியே பாரு. போடுறேன்னா தூண்டில போட்டுக்கிட்டோம், புழுவை கோத்துக்கிட்டோம்.
ம் ம் நெட்டி இதாகுதா?
இல்லை இல்லை, அது நல்லா தான் இருக்குது.
ம் ம்
ஆனால் 2 கிலோமீட்டர் தூக்கி வச்சாலும் வேறு போடுறோமா, கொத்துமா, கொத்துவாங்க அவங்க.
ம்
இழுப்பா வராது. இந்த இதை கொத்துறாங்களா? பா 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 பா.
ஏ அது வேரில் போய் மாட்டிக்கிட்டு நிற்குதுடா.
அப்படியா? இங்கே வர தின்ட்டு பாரு.
தின்னுட்டு தான் அது.
எப்படி வெறும் முள்ளா போட்டு பார்க்கவா?
ம்
அது நீ பிடிக்க முடியல போடா, எனக்கே பிடிக்க முடியல, நீ எங்க பிடிப்ப? ஊரே ரெண்டு பட்டு போகும்.
இழுக்க போகிறான்டா.
இழுக்கலாம் மாட்டான், பிடிக்க மாட்டான். ஏ எப்படி அது மாதிரி இழுக்கிறது சொல்லிடுறா.
அதுக்கே தெரியக்கூடாதா?
அக்கா போடு. கரெக்டாக இந்த பக்கம் கேமரா கொண்டு வர போனால் பிடிக்கிறானே.
டேய் டேய் டேய், கீழே பாரு.
இருடா.
போட்ட மீனா
ஏண்டா பாருங்க, எல்லாம் ஒரே சைஸுக்கு வருதே சிலேட் பூரா.
ஃபஸ்ட்டு இப்படி தான் வரும். போக போக தான்
ஆ அப்படியே என்னண்ணா, அப்படியே என்ன ஒரு தமிழ் எனக்கு கொடுப்போம். ம்
ஃபஸ்ட்டு இந்த சைஸ் வந்ததா, இப்போ பெருசு வந்திருக்கா.
ம்
இன்னும் கொஞ்சம் அடுத்தது பெருசு பெருசாக வரும்.
அடுத்து சுறா மீன், திமிங்கலம் எல்லாம் வரும் இப்போ.
சொல்லிட்டு வருவாங்களாடா.
சொல்லிட்டு வருது இல்லைண்ணே, ஒரு கூட்டம் வந்ததுன்னா அந்த கூட்டம் ஃபுல்லாகவே இங்கே தானே இருக்கும்.
சிலேபி மீனுக்கெல்லாம் அறிவு கம்மின்னு சொன்னால் கேட்குறியா எங்கேயாவது?
இங்கே கூட பிடிச்சி பார்க்கலாம்,
ம் ஏ கீழே கீழே பார்த்து வாங்கினேன் தெரிஞ்சு வந்தது நல்லா.
இது கூட பிடிச்சி பார்க்குறேன். எங்க
இல்லை வரலடா.
மண்ணு நல்லா இருக்கே.
ம்
மண்ணுங்கண்ணா இருக்கு, யாருக்கும் தெரியலையே இந்த மண்ணு.
வெட்டுவாங்க.
சீசன் வரலல்ல.
கருப்பான் இப்போது பிடிக்க போகிறார்.
மீனை தூக்க போகிறேன்.
மாடு குடிப்பட்டது.
ஏடா இந்த ஒரு ரெண்டு துண்டி வச்சிருக்கானடா. இது போன வருஷம் போட்டது தானே?
ஏய்
ஏண்டா
இது நம்ம
ம்
இல்லடா, நான் இந்த சைடாக விட்டு நான் மாட்டிட்டேன்.
இன்னும் தள்ளு தூக்கணும், தள்ளுண்ணா.
இல்லடா இல்லடா.
இங்கே பிடிக்க மாட்டான். டேய்
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன், அவ்வளோதான். நான் வந்துட்டு பாரு.
ஏ பிடிச்சிட்டான்டா.
ஐயோ ஓகே காட்டுறா.
ஏய் குடுறா, நான் பிடிச்சிப்பேன்.
இப்படி கொஞ்சம் பெருசாக வந்துட்டா.
ஏய் குடுறா,
இப்போ இந்த சைஸோட இது பெருசாக இருக்கும்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம்
நான் பிடிச்ச மாதிரி சீன் போட்டுக்கிட்டேன்.
எப்படி சரி சீர் போட்டு
நான் தூண்டி
பரவாயில்லையே, ஒரு குழம்பு கொடுத்துருவாங்க போல இருக்கு.
யாருக்கு?
யாருக்கு குழம்புக்கு
ஆ ஆ.
ஆ அப்புறம் என்ன? கிளம்பு, வீட்டுக்கு கிளம்புறியா இல்லையா?
ஒரு குழம்பு, ஒரு குழம்பு, ஒரு குழம்பு கொடுத்துருவாங்க தம்பிவா.
வாங்க, போறோம் பக்கத்துல.
வந்துட்டு இல்லை நீ.
நான் ஒரு மீன் பிடிச்சிட்டு போயிடலாம்.
ஏ, உங்களுக்கு வீடியோலாம் எடுக்கிறேன், மீன் கொடுக்க மாட்டீங்களா? ஆ.
எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க இல்லைன்னா.
ஏன்டா எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களெல்லாம் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஆ.
யாருக்கும்
வரலாற்றில் இடப்பட போகிறீங்க நீங்களா?
வரலாற்றுல.
ம். இந்த வீடியோ 50 வருஷத்துக்கு இருக்கும் தெரியுமா? அதுக்கே நீங்கள் 4-5 கிலோ பிடிச்சி கொடுக்கணும். பிடிக்க போகிறான்டா ஒருத்தன், பிடிக்க போகிறான்டா.
ஓகே, அவங்களே வரலாறு படைக்கிறவங்க தானே. என்னன்னா சோமையாவோட பதிவெல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட இப்போ.
ஆ.
அவர் பேசுனது, ஃபோட்டோ எடுத்தது எல்லாம்.
ம் ம், ம்.
தூக்கிட்டு இருக்கணும். முனைய முனைய பிடிச்சிட்டு உனக்கு தான்.
யாருக்கு? எனக்கா? அதுக்கு என்ன செஞ்சிடாது.
சரி பண்ணி போடு, அப்புறம் கண்ட கொஞ்சம்.
அப்பா வந்தார்.
பிடிச்சிட்டியாடா? அடா.
சைஸு சின்னதாகிட்டு.
கருப்பு வந்திருக்குல்ல இப்போ இடையில.
நான் வந்த உடனே தானே மீனே வருது. அதுக்கு முன்னாடி மீன் பிடிச்சிங்களா எங்கேயாவது?
அதனால நாங்களும்
சம்பத்தே, நீ எப்படியாவது போகிறதுக்குள்ளே ஒரு மீன் பிடிச்சிட்றா. உனக்கு 100 ரூவா தரேன்டா உனக்கு.
பிடிச்சிட்டானா நீ எனக்கு என்ன என்ன தர? ஸ்வீட்டு பிடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சே நீ வந்து என்கிட்ட சொல்றது சவால் போடுறியா?
ம். இந்த பக்கம் தான், அந்த பக்கம் வந்து கொஞ்சம் குத்து நல்லா.
அங்கே போவோம் இப்போ. எப்போது வீரர் கிளம்பி விட்டார்.
எவ்வளவு பெரிய மீன் ஏன்டா எவ்வளவு பெரிய
ஏ, இப்படியே போகிறோம்.
இங்க வர வீட வர.
அங்கே போட்டனே. ஆ, அங்கே போடு. இந்த லைன் ஃபுல்லாக மீன் இருக்குண்ணே.
ஏன்டா எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது மீன்?
அந்த தூண்டி அந்த முள்ளில் எப்படி போடுறியே?
அப்பா, அதுக்கெல்லாம் நல்ல எண்ணெய் நமக்கு.
கிராமீண முள்ள முள்ளுன்னு
மீன் மாட்டுறதுக்கு நல்லா வேணும்.
லைட்டாக சுறா மீன் பிடிக்கிற மாதிரி கிராமிய முள்ள போட்டு தூண்டி போட்டா என்ன ஆகும்?
இப்படி வாங்க.
பாக்ஸுங்கடா.
வெளில இதெல்லாம் கையில வரும்.
என்ன பாக்க எங்க வச்சு
என்ன போறேன்?
சாமியெல்லாம் எதுக்குண்ணே?
ம், சாமி எப்போ வழியில் ஒன்று அப்படிதான்.
என்னடா என் தூங்கிட்டு இருந்தேன்டா.
பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா.
மாட்டிட்டு மீன் மாட்டிருக்கு. ரெண்டு மீன் பிடிச்சிருக்கேன்.
இங்க மீன் குஞ்செல்லாம் இருக்கானா?
ஏசு படைப்பா நினைச்சிருமா ஏன்டா இங்க வந்தோன்னு.
உனக்குடா.
ஒன்றும் நீங்களும் பிடிக்க மாட்டீங்க, பிடிக்கிறவங்க விட மாட்டீங்க.
உனக்கு இந்த ஜென்மத்துல மீன் மாட்டாரு.
ஆ தூண்டியா தூண்டியா தூண்டி மண்ணெல்லாம் முழுகுது.
எங்கடா அவனு செருப்பு கட்டி தான் நிக்குது. ஏய் அங்க ஒரு இடத்த போற அடுத்தது
ஏ எப்படி இல்லை இல்லை
அடா போடா, இங்கே போறா, நான் வைக்கிறேன்.
ஸ்மால் பீஸ் எல்லாம் கிடைக்க மாட்டேங்கிறானே.
சுறாடா,
கடல் சுறா.
கடல் சுறா
அடுத்து ஒரு ஆட்டு கொண்டாடா.
கடல் தானே.
இதுலயே ஒரு நல்ல
மரத்து மேலே ஏறி செஞ்சுட்டு போடுறான் பாரு.
எப்படியாடா?
இது ரெண்டாவது
பிடிச்சிட்டான்.
பிடிச்சிட்டான்டா.
அதுல போமா.
இல்லை தூண்டி முள்ளுக்குறா பிரச்சனைங்கிற வேணா முகேஷ்.
வயல மேல
ஏய் ஏன்டா அப்படி பிடிக்கிறான் அவன்?
அதுல போய் விடும்.
கடையப்பா வந்து மீனவன் தானே எனக்கு உண்மையிலேயே வேணும்.
நான் பிடிச்சது இது பார்த்துக்கங்க, கெளுத்தி.
பக்கத்து உள்ள இருந்து கெளுத்தி வந்து நிறையா தான் இருக்கு.
கெளுத்தி நல்லா தான் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும்.
சாப்பிட சன கெளுத்தியா இருந்தா நல்லா இருக்கும்ல.
ம்.
சென்ன பொடியெலாம் இல்லை, சென்ன மீன் போடுறா அடுத்து. சென்னை
ஏய் கொண்டு போய் தண்ணியில் விட்டாடா போடா.
இங்க வர இங்க வர இங்க வர.
ஏ அப்பா,
இது வந்து இது கடல் பசு, சின்ன சின்ன சைஸ் கடல் பசு.
கடல் பாசு.
இது கடல் பசு பிடிச்சிருக்கோம்.
ஏ கவர் போடலையானே, தண்ணினாலும் விட்டுருங்க, பிரச்சனாலும் இருக்கட்டும்.
அந்த தண்ணி அங்க போய் யாரும் விட்டுறது?
ஒரு பார்க்கலாம், பார்த்துக்குவோம்.
புளிநோண்டு
சரி, இது என்னென்ன சென்னையா?
எது? கெண்டப்புடி கெண்டப்புடி.
என்ன கொஞ்சம்
ராஜா மச்சான், என்ன இப்போ தான் பல்ல வளர்க்குறீங்க? மணி 11 மணி.
இந்த புடிச்சா மாதிரி முகேஷுக்கே ஒரு மீன் வந்துட்டுடா.
எங்கடா?
இல்லை சரியான கெளுத்திடா.
அடிச்சு நொறுக்கு இங்க வர.
அதான் எனக்கு இது புரியல. ஏ அதை நான் போடுறேன்னு எங்க எங்க போடணும் அந்த மீனை நான் போடுறேன்.
ஓய்யோ ஓய்யோ, இது எனக்கடா.
இதை எங்க போடணும்?
இது யோ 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 யோ.
இங்க வா வா, அறுவடை இருக்கு வெட்டினா உடனே.
இது வந்து இது கடல் ஆமை.
இந்த அங்க அங்க என்னடா
அக்கறை இங்க
இங்கே.
அந்த அந்த ஒரு மீன் பிடிச்சதும் பாதி கட்டிட்டு உனக்கு கிடையாது போ.
வாடா, கடல் ஆமை பிடிச்சிட்டேன்.
அங்கே நோட்டா தண்ணி ஊருண்டாங்கண்ணே அந்த இடத்துல.
கொட்டாங்கச்சி எதுவும் இருக்கா?
ஐயோ, மீனெல்லாம் பிடிச்சிட்டு எல்லாம் இங்கே வந்துட்டீங்களே எப்படி?
ஏ அங்கன போட்டீங்கன்னா தாவிருண்டா.
ஆனா இப்படி கட்டு.
இதே எடுத்துக்கடா, இது உனக்கு.
இது இதான் இது குளம் நோண்டிட்டு இருக்காங்க.
இதான் அதே சைஸ் தான் இது ஒன்று பிடிச்சி விட்ருக்காண்டாங்க.
சரி, இதில் எப்படி தண்ணி பாய்க்கிறது?
இங்கே இங்கே தானே இருக்குது, அதனால தான் இங்கே நோண்டினது.
சரி, அங்கேருந்து இறக்கணுமா?
ம்.
என்னடா கருப்பாக இருக்கு, என்னமோ நிலக்கரி மாதிரி.
இந்த கீழே கட்டாந்தர மாதிரி இருக்குதுடா.
ஆ
இந்த ஒரு தண்ணியா வச்சுடுறா.
இப்படி தான் நிலக்கரி உருவாகுறது. அந்த இது பூரா மங்கி.
கல்லண்டா பார்த்து.
நண்பர்களே பாருங்க, பிராமீனுக்கு தூண்டி போட்டு போனேன், மீனை பிடிச்சிட்டாங்க. ஓகே, ஒரு என்ன மசாலா வாங்கிட்டு வந்துடலாம் தானே?
மசாலா மட்டும் பத்தாது,
ஆ பாருங்க, ஒரு 1/4 கிலோ இருக்கும்.
மசாலா மட்டும் வச்சுருக்காங்க.
ம் தெரியுது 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 தெரியுது.
தெரியுதா இந்த மீன் முட்டு இருக்குது.
ஒரு அரை கிலோ தேரும் எல்லாம் சேர்த்து.
ஏய் வெள்ளையா வெள்ளையா,
அப்புறம் இன்னைக்கு அறுவல் போடுற வேண்டியதான் நீங்கள் ஆற்றுக்குள்ளே. ஏடா ஆற்றுக்குள்ளே தானே? ஆ வீட்டுக்கா?
ஆற்றுக்குள்ளே சமைச்சிட்டோம்னா செலவு பண்ணினா முடிச்சிடலாம்.
ம் செலவு என்ன ஒரு என்ன மசாலா வீட்டிலேருந்து எடுத்து வந்து வேண்டியதான்.
அப்போ நீ தேவையில்ல, வீட்டுக்கு போயிடலாம்.
ம்
எங்கள் வீட்லேயே மசாலா இருக்கு. இல்லை எங்கடா அந்த மீன்?
இங்கே இடத்துல பாட்டுங்க தம்பி.
அது வேற எங்கேயோ போட்டுட்டு.
பிடிச்சாச்சு ஒரு வழியாக விரா மீன். கெண்டை கொஞ்சம் போட்டு பிடிச்சாச்சு.
அந்த மீன் வாங்கிட்டு வரேன்.
அமருங்க தம்பி.
எத்தனை மாதிரி இருக்கு?
ஓகே, டேங்க் கிளீனர்
தூண்டிலே மாட்டாது இப்போ அது, ஆனால் மாட்டிருக்கு.
மாட்டிருக்கு. அப்படி இல்லைடா வச்சுருக்குது.
ம், கீழே வாங்கி வச்சிருக்கோம்.
இல்லை இல்லை, வேற எதுவும் மீன் அடிச்சிருங்க. ரெட்டாக பேர் ரெட்டாக இருக்கு.
ம் ம்
லைட்டு மாதிரி இருக்கிறேன், லைட்டு மாதிரி இருக்கிறேன்.
ம். ரஃப்பாக இருக்குடா. இங்கே போகிறாங்க. இங்கே.
இது.